வணக்கம் மக்களே, அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா வணக்கம். சற்று முன் தவெக தலைமைக்கு சிபிஐ வைத்த ஆப்பு, ஆதாரத்துடன் சிக்கிய விஜய் கைது செய்யப்படும் முக்கிய புள்ளி. தற்போது பார்த்தீங்கன்னா இன்று ஜனவரி 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார் நம்முடைய தவெக தலைமை பொறுப்பாளர் விஜய் அவர்கள். இந்த விசாரணையில் சிபிஐ சில முக்கியமான ஆதாரங்களை கைப்பற்றியிருக்கார்கள் என்ற தகவல் சில வண்ணம் வந்த வண்ணம் வந்து கொண்டே இருக்கிறது. முக்கியமா சொல்ல போனா சிபிஐ கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தியிருக்கிறார்கள் என்பது தெரிய வந்திருக்கிறது. முக்கியமா சொல்ல போனா 1:30க்கு ஆரம்பித்த விசாரணை சரியாக 3:15 வரைக்கும் ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் விஜய் அவர்களை சராசரியாக சரமாரியான கேள்விகள் கேட்டு விசாரித்திருக்கிறதாக தகவல்கள் கசிந்த வண்ணம் இருக்கிறது. முக்கியமா தாவேக்காவிற்கு இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறும் என்பது போலும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனால் விசாரணை கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு இளைய தளபதி விஜய் அவர்களால் சரியான பதிலை கூற முடியவில்லை என்பது போல கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இப்படிப்பட்ட 41 பலியானதற்கு முக்கியமான காரணம் நீங்களாக இருக்கிறீங்க, அதாவது உங்களுடைய கூட்டமாக இருக்கிறது. உங்ககிட்ட சொன்னாங்களா இல்லையா அப்படின்னு பல விதமான கிடுக்குப்பிடி கேள்வியில கேட்டிருக்காங்க. எல்லார்கிட்டையும் சிபிஐ விசாரணை அப்படின்றது தெரியாது. ஏன்னா சிபிஐ விசாரணை ரொம்ப டஃபா இருக்கும். ஒரு கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு பதில் சொல்றோம்ல, அந்த பதிலிருந்தே இன்னொரு கேள்வி கேட்பாங்க. அப்படிப்பட்ட விசாரணைக்குள்ள விஜய், நம்முடைய இளைய தளபதி விஜய் அவர்கள் உட்படுத்தப்பட்டிருக்கார். முக்கியமா சில விஷயங்களை இவர் தெரியாம சொல்லியிருக்கலாமோ அப்படின்ற ஒரு போலையும் சில செய்திகள்ல கசிந்த வண்ணம் இருக்கிறது. முக்கியமா விஜய் அவர்கள் கைது செய்யப்படுவாரா அப்படின்ற கேள்வி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தும் என்பதில் மாற்றுக்கருத்தில்லை. ஆனால் இதற்கும் விஜய் அவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. ஏன்னா இது முழுக்க முழுக்க தாவேக்காவினுடைய பொறுப்பற்றத்தனம் தான், அதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனா இதற்கு விஜய் அவர்கள் தான் காரணமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. மற்ற நபர்கள், முக்கியமான புள்ளிகள் அங்க இருக்கக்கூடிய நபர்கள் தான் இதற்கு முக்கியமான காரணம். ஏன்னா அவங்க கிட்ட தான் சொல்லியிருக்காங்க, பர்மிஷன் வாங்கியிருக்காங்க, எல்லா விஷயத்தையுமே அங்க இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளிகள் தான் கவனிச்சிருக்காங்க. முக்கியமா குஷி ஆனந்த் அவர்கள், இவர்கிட்ட தான் எல்லா விஷயத்தையுமே சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இவருடைய மெத்தனம் தான் இதற்கு காரணமா அப்படின்ற போலையும் பல விஷயங்கள் செய்திகள் வந்த வந்தம் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, சில தரப்பினர் பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க திமுகவினுடைய சதி, திமுக செய்த ஒரு சதி செயல் அப்படின்றது போல இதை முழுக்க திமுக மேல பழிய போறதுல குறியாவும் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட விஷயம் நடந்திருப்பது உறுதியா தவெக தான் தப்புன்னு சொல்ல முடியாது, திமுக தான் இதுக்கெல்லாம் பொறுப்பெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்ல முடியாதுன்ற போல செய்திகள் வந்துகிட்டு இருக்கிறது. முக்கியமா சிபிஐ கேட்ட விசாரணைகளுக்கு விஜய் அவர்களால் முழுக்க முழுக்க சரியான பதிலை கூற இயலவில்லையாம். இதனால் சில நாட்களுக்குள் மீண்டும் நாளைக்கு விசாரணை இருப்பது என்பது போல கூறுகின்றார்கள். இதன் மூலியம் இந்த ஒரு முக்கிய புள்ளிகள், அதாவது தவெகவை சேர்ந்த முக்கிய புள்ளிகள் கைதாவதற்கான வாய்ப்புகளும் ஏறிடலாம் என்பது போலும் தெரிகிறது. ஏன்னா 41 பேர் மரணம்ன்றது இந்த இந்தியாவிலேயே நடக்காத ஒரு விஷயங்க. இது நாள் வரைக்கும் ஒரு கட்சி கூட்டத்துக்கு சென்று அந்த கட்சி கூட்டத்துல இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது 41 பேர் இறக்குறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கொடூர செயல். அப்படிப்பட்ட செயல் நடந்திருக்கிறது என்றால் அது முதல் முறை தாவேக்காவிற்கு தான். இப்படிப்பட்ட விஷயத்திற்கு யார் காரணம் என்று தக்க தண்டனை கொடுக்க வேண்டும் என்பது போல சமூக ஊடகங்களிலும் சமூக ஆர்வலர்கள் பேச்சு எழுப்பி கொண்டு வருகிறார்கள். முக்கியமா நம்ம சவுக்கு சங்கர் கூறிய விஷயம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, இதற்கு திமுகவினுடைய சதிதான் காரணம் என்பது போல் கூறுகிறார். ஆனால் திமுகவினுடைய சொந்த பந்தங்கள், அதாவது இவர்களுக்காக ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்கள் அத்தனையும் பொய்ங்க. விஜய் அவருடைய இந்த ஒரு பொறுப்பற்ற தன்மை இதற்கு காரணம். அவர் ஒழுங்கா நேரத்துக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு வந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? அவருடைய தாமதம் எதற்கு, எந்த ஒரு காரணத்துக்காக தாமதமா வந்தாரு அப்படின்னு பல விஷயங்களை கூறி விஜய் அவர்களுக்கு தான் இதை பொறுப்பு எடுத்துக்கணுன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நாம் காத்திருந்து தான் பார்க்க முடியும். ஏன்னா நாளைக்கும் விசாரணை இருக்கலாம். திமுக இதுல சம்பந்தப்பட்டிருக்கா இல்லையா என்பதை நாளைக்கு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் தாவேக்காவிற்கு இது சம்பந்தம் இருக்கா, முழுக்க முழுக்க இருக்குது என்பது போல நாம் பார்க்க முடிகிறது. நாம் காத்திருந்து பார்ப்போம் நடக்குது. ஏன்னா எந்த விஷயம் எந்த ஒரு விஷயமா நடக்கலாம். உண்மையான விஷயம் சிபிஐ வெளியே கொண்டு வருவாங்கன்றதுக்காக தான் அதிமுக சப்போர்ட் இல்லைன்னா இந்த சிபிஐ விசாரணை வந்திருக்காதுங்க தமிழ்நாட்டுல. அதிமுகவுடைய சப்போர்ட்னால விஜய் அவர்களுக்கு இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. காத்திருந்து பார்ப்போம். இது உண்மையா சதி செயல்களா இல்ல யதார்த்தமா, அதாவது தெரியாம நடந்த ஒரு தவறுதலா அப்படின்றத நம்ம காத்திருந்து தான் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.